வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவிற்காகவும் இனப்பெருக்கத்திற்காகவும் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் கடவுளும் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு வருகிறேன். இணைந்திருங்கள் நண்பர்களே, ஒன்றாய் இணைந்து தமிழை உலகமெல்லாம் பரவச் செய்வோம். இன்று திருப்புகழில் கும்பகோணத்தில் எழுந்தருளியுள்ள முருகன் பாடல் பார்க்கலாம். பாடல்:
தான தன தந்த தான தன தந்த தான தன தந்த தனதான தான தன தந்த தான தன தந்த தான தன தந்த தனதான. மாலை தனில் வந்து வீதி தனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிரு தனங்கள் பூணோடு குலுங்க மால் பருகி நின்ற மடவாரை சாலை வழி வந்து போமவர்கள் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமல் காலையில் எழுந்து நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருளன்று பெறுவேனோ கோலமுடனன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதை இரு பங்கின் மேவ வளர் கும்பகோண நகர் வந்த பெருமாளே. காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ கோதை இரு பங்கின் மேவ வளர் கும்பகோண நகர் வந்த பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: பெண்கள் மாலை பொழுதில் வந்து வீதியிலே நின்று நறுமணமுள்ள மலர்கள் சிந்தும் தங்களுடைய கூந்தலை சீவி சிக்கெடுத்து ரவிக்கை அணிந்த இரண்டு தனங்களும் அணிந்துள்ள ஆபரணங்களுடன் குலுங்க ஆசை மயக்கம் பெருகி நின்ற மாதர்களைக் கண்டு அந்த தெருவின் வழியே வந்து போகின்ற ஆடவர்கள் கண்டு அம்மாதர்களின் தாழ்ந்து தொங்கும் கூந்தலை பார்த்து உள்ளம் தடுமாறி காம மயக்கம் கொண்டு ஆசை இருளிலே அழுந்தி மிக மிக மனம் நொந்து தவிப்பது போல நான் தவிப்புறாமல் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து உன்னுடைய திருநாமங்களையே மொழிந்து அன்பார்ந்த உமையின் குமரனே என்று உன்னை ஓதி துதித்து அதன் பயனாக நான் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எனப்படும் மூன்று காலங்களையும் உணரும்படியான சக்தியை அடைந்து ஞான ஆகாச வெளியை நான் ஞான கண் கொண்டு காண உனது திருவருளை நான் பெறமாட்டேனோ என்று போர்க்கோலத்துடன் அன்று சூரனது சேனைகளின் முன்பு கோபத்துடன் நின்ற குமரேசனே, மாதர்களான வள்ளி தெய்வானையை இரண்டு பக்கங்களிலும் விளங்க நின்றவனே, கல்வியும் செல்வமும் தழைத்து வளரும் கும்பகோண பகுதியில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே, நான் ஞான அருளை பெறமாட்டேனா என அருணகிரியார் வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இவ்வுலகில் நம் ஆசையை நம்முடைய ஆசையை தூண்டக்கூடிய பல விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. அதையெல்லாம் விடுத்து நாம் காலையில் எழுந்ததும் முருக நாமத்தை கூறுவது சிறந்தது, அல்லது நமக்கு பிடித்த இறைவன் நாமத்தை நினைத்தல் சிறந்தது. காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்டார் என்கிறார் சுந்தரர். சோதி நாமமே ஓதி உய்மினே என்றும் இறைவன் திருநாமங்களை ஓதுவதால் ஞான உணர்வும் ஞான கண்ணும் பெறலாம் என்பதை உவமை அலர்கொடு ஓதியர் உணர்வுடையோரே என்றும் உமை உணர்பவர் கண்மதி மிகுவது கடனே என்றும் சம்பந்த பெருமான் கூறுகிறார். நாமும் காலை எழுந்தவுடன் நல் நினைவோடு இறை நாமத்தை கூறி தொழுது அன்றைய நாளை பயனுடையதாக்குவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.